என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் 28:7 வாசித்து பாருங்கள். கர்த்தர் என் பெலனும் என் கேடகமாயிருக்கிறார், என் இருதயம் அவரை நம்பியிருந்தது, நான் சகாயம் பெற்றேன். ஆகையினால் என் இருதயம் களி கூர்ந்து என் பாட்டினால் அவரை துதிப்பேன் என்று சங்கீதக்காரன் தாவீது சொல்கிறார். சங்கீதக்காரன் தாவீது தன்னுடைய ஒவ்வொரு பிரச்சனைகளையும், தன்னுடைய கஷ்டங்கள், தான் அனுபவிக்கிற பாடுகள் ஒவ்வொன்றையும் அவர் தேவனுக்கு தெரியப்படுத்தி கொண்டே இருந்தார். அவர் சொல்கிறார், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவர் என் விண்ணப்பத்தின் சத்தத்தை அவர் கேட்டிருக்கிறார். என் இருதயம் அவரை நம்பியிருக்கிறது. அவரே என் கேடகமாக இருக்கிறார், அவரே என் பெலனாக இருக்கிறார். நான் அவரை நம்பியிருக்கிறேன். ஆகையினால் நான் அவரை துதிப்பேன், அவரை நான் பாடுவேன், அவரை நான் மகிமைப்படுத்துவேன் என்று சொல்லி அவர் இவ்விதமாக தேவனை துதிக்கின்றாராம். என் அன்புக்குரியவர்களே, உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் உடைய வேலை ஸ்தலத்தில், தொழில் வியாபார காரியத்தில், ஊழியத்தின் பாதையில் தெய்வாதி தேவன் உங்கள் விண்ணப்பத்தை அவர் கேட்டிருக்கிறார். உங்கள் இருதயம் அவரை நம்பியிருக்கிற பொழுது நீங்கள் அவரிடத்திலிருந்து சகாயம் பெற்றுக் கொண்டீர்கள். உங்கள் இருதயம் அவரை சார்ந்திருக்கிற பொழுது நீங்கள் அவரிடத்தில் சகாயம் பெற்றுக் கொண்டீர்கள். நீங்கள் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற பொழுது நீங்கள் அவரிடத்தில் சகாயம் பெற்றுக் கொண்டீர்கள். தேவாதி தேவன் ஒவ்வொரு நாளும் உங்களை ஆசீர்வாதமாய் நடத்துவார். நீங்கள் வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாக உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில், குடும்ப வாழ்க்கையில், வேலையில், தொழில் வியாபாரத்தில், ஊழியத்தின் பாதையில், உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அவர் அதிகமாய் செய்வார். நீங்கள் சகாயம் பெற்று கர்த்தருக்காக நீங்கள் சாட்சியாக எழும்பி நிற்று இங்கு சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கு மத்தியிலே என் தேவாதி தேவன் உங்களை ஆசீர்வாதமாக உங்களை வாழ வைப்பார். நீங்கள் அவரை நம்பியிருக்கிறபடினால் அவரிடத்தில் நீங்கள் சகாயம் பெற்றுக்கொண்டீர்கள். உங்கள் விண்ணப்பத்தை அவர் கேட்டார்.
ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரமபிதாவே, இந்த மகிமையான இந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை பொழுதில் உம்முடைய வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆண்டவரே தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் நீர் அவருடைய ஜெபத்தை கேட்பதற்காக ஸ்தோத்திரம். தகப்பனே, உமக்கு நன்றி சொல்லுகிறேன். நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு பெலனாக இருப்பதற்காக நன்றி. உம்முடைய பிள்ளைகளுக்கு கேடகமாக இருப்பதற்காக நன்றி. உம்முடைய பிள்ளைகளுக்கு அரணாக இருப்பதற்காக நன்றி. உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் தஞ்சமாக இருப்பதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவர் உம்மிடத்தில் சகாயம் பெற்றுக் கொண்டபடியினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறேன். தகப்பனே, இந்த நாள் முழுதும் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து கர்த்தர் வழிநடத்துங்க. அவங்க செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் ஆசீர்வதிங்க. ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வெயில் நாட்களில் உம்முடைய பிள்ளைகளை நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க. உம்முடைய கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். அவங்க செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் இந்த நாளில் ஆசீர்வதிப்பதற்காக நன்றி. முன்னின்று வழிநடத்த போகிற தயவிற்காக கோடா கோடி நன்றி சுவாமி. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் உமது ஆளுகைக்கு ஒப்புக்கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, நீங்கள் அவரை நம்பியிருக்கிறபடினால் சகாயம் பெற்றுக்கொண்டீர்கள். God bless you.